வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசுந்தினையோடு இதனோடு திரிந்தவனே. நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு 41, 41வது திருப்புகழ் தான் நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் பழனி திருப்புகழ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற திருப்புகழ் எல்லாம் எண்ணிக்கையின் அடிப்படையில் முற்று பெற்றது. சரி வாங்க, விநாயகர் துதியை பார்த்துவிட்டு திருப்புகழ் பதிவை பார்க்கலாம். விநாயகர் துதி. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்றது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. மாயவாடை திமிர்ந்திடு கொங்கையில் மூடு சிலை திறந்த மழுங்கிகள் வாசல் தோறு நடந்து சிணுக்கிகள் பழையோர் மேல் வாழநேச நினைத்தழுவம்பிகள் ஆசை நோய்கொள் மருந்திடு சண்டிகள் வார பேர் பொருள் கண்டு விரும்பிகளெவரேனும் நேயமேகவி கொண்டு சொல்மிண்டிகள் காசிலாதவர் தங்களை அன்பர நீதி போல நெகிழ்ந்த பரம்பிகள் அவர்தாய்மார். நீலி நாடகமும் பயில் மண்டைகள் பாளையூறுகளுண்டிடு தொண்டிகள் நீசரோடு மினங்குகடம்பிகளுறவாமோ. பாயுமாமத தந்தி முகம் பெருமாதி பாரதமென்ற பெருங்கதை பாரமேருவிலன்று வரைந்தவன் இளையோனே. பாவையாள் குரமங்கை செழுந்தன பாரமீதிளனைந்து முயங்கிய பாகமாகிய சந்தன குங்கும மணி மார்பா. சீயமாயுருவங்கொடு வந்த சுரேசன் மார்பையிடந்து பசுங்குடர் சேர வாரியணிந்த நெடும் புயன் மருகோனே. தேனுலாவு கடம்ப மணிந்த கிரீட சேகர சங்கரர் தந்தருள் தேவநாயக செந்திலு கந்தருள் பெருமாளே.
அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
ஆழ காளமெனக் கொலை முற்றிய வேல தாமென மிக்க விழிக்கடையாளு மோகம் விளைத்து விதத்துடன் இளைஞோரை ஆரவானை மெயிட்டு மறித்து விகார மோகமெழுப்பிய தற்குரவான பேரையகப்படுவித்ததி விதமாக சால மாலையளித்தவர் கைப்பொருள் மாளவே சிலுகிட்டு மருட்டிய சாதி பேத மரத்தழுவித்திரி மடமாதர் தாக போக மொழித்து உனக்கடியானென் வேள்வி முகத்தவமுற்றிரு தாழை நாளும் வழுத்தி நினைத்திட அருள்வாயே. வாழ மாமதி மத்தமெருக்கரு காரு பூளை தரித்த சடை திருவாழவாயனளித்தருளற்புத முருகோனே. மாய மானொடரக்கரை வெற்றி கொள்வாளி மார்பு தொலைத்திடவிற்கொடு வாளியேவிய மற்புயனச்சுதன் மருகோனே. நாலு வேதன விற்று முறை பயில் வீணை நாதனுரைத்தவனத்திடை நாடியோடி குரத்தி தனை கொடு வருவோனே. நாளிகேரம் வருக்கை பழுத்துதிர் சோலை சூழ் பழனி பதியிற்றிரு ஞான பூரண சக்தி தரித்தருள் பெருமாளே.
நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் முற்று பெற்றது. சுவாமிமலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஐந்தாவது படை வீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.